எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெயிட் கரோ நண்பா, லைவ் ஸ்டார்ட் ஆகி விட்டதா? கொஞ்சம் பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், டக்குன்னு பாருங்கள் நண்பா. லைவ் ஸ்டார்ட் ஆகி விட்டதுன்னா ஒரு எமோஜி மட்டும் போடுங்க நண்பா. யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு எமோஜி மட்டும் போடுங்க நண்பா. லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஜி போட்டு விட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, கிச்சன் உள்ளே போயிட்டே இருக்கலாம். எப்படி போயிட்டே இருக்கலாம். And okay guys, welcome back to our channel PKD. And நான் தான் உங்கள் படிக்காதன் கேமிங் பேசுகிறேன். அண்ட் காய்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு நம்ம லைவ் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அண்ட் இந்த லைவ் வந்துட்டு செம என்டர்டெய்னிங்காக செம ஃபன்னாக வந்துட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவோட இப்போ வந்துட்டு நம்ம வந்திருக்கோன்னே சொல்லலாம். அண்டு நீங்கள் வந்துட்டு யாராச்சும் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா, ஓகேங்களா? அண்டு வேறு லெவலில் இருக்க போகுது இந்த மேட்ச்சு. அண்டு இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம வந்துட்டு இன்றைக்கி கில்டுவார் தான் நண்பா புஷ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? கில்டுவார் போயிட்டு தரமாக நம்ம இதை வந்துட்டு புஷ் பண்ணுறோம், ஓகேங்களா?
யோ, யாருமே கில்டு இல்ல.
அவ்வளோதான், தரம் பண்ணுறோம். அண்ட் பார்க்காதவங்க வந்துட்டு லைக்கை போட்டுவிட்டு பாருங்க நண்பா. லைக் ரொம்ப முக்கியம் பிகிலே. என்ன நண்பா, ஒரு லைக்கு தான் நான் கேட்குறேன், போட்டு விடுங்க போட்டு விடுங்க. நம்ம ரிட்டன் நம்ம வந்துட்டு கில்டுவார் மேட்ச்குள்ளே போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு டைம் கிடையாது. இப்போ வந்ததே லேட்டு, 7 எத்தனை 8 மணி ஆக போகுது. இப்போ தான் வந்துட்டு நம்ம உள்ளேயே வந்துட்டு வந்திருக்கோம். அதனால் வந்துட்டு டக்கு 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 என்று மேட்சுக்குள்ளே போயிடலாம் நண்பா. அண்டு யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்க நண்பா. அண்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு லைவ் போடுறோம் நண்பா. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுத்து விட்டு பாருங்க நண்பா, ஓகேங்களா?
ப்ரோ கேக்குதா ப்ரோ?
அண்ட் அவ்வளோதான் நண்பா, இன்றைக்கி அவ்வளோதான். லைவை போட்டு தெறிக்க விட்றோம்.
ஒன் சைடு ஒருத்தன்.
எப்படி லைவை போட்டு தெறிக்க விட்றோம்.
யோ யோ, வாயா வாயா, டிமிட்ரி போட்டாயா, டிமிட்ரி போட்டாயா, இங்கிட்டு வாயா நிஞ்சா. யோ நிஞ்சா, இங்கிட்டு வாயா.
First Doom.
அவன் அவனை கிளியர் பண்ணியா.
ஏ பாய், அரே யார் குச்ராய் பாய், ரீவே கரோ யார்,
போட்டா வந்தீங்கன்னா அடிக்கலாம், சரியான டேமேஜ். ஷோ, ஒரே அடியில அடிச்சு போடுறான்.
அடா பைத்தியக்கார பையன்லாம். KD bro, hi bro, hi bro, welcome to the live stream bro. Selvam hi bro, hi bro.
Double takedown.
And wait பண்ணுங்க நண்பா, வெயிட் கரோ வெயிட் கரோ.
Super bro.
ஹாய் நண்பா, ஹாய் நண்பா. அப்படி பார்க்குறவங்க வந்துட்டு லைக்கை போட்டுவிட்டு பாருங்க நண்பா. நான் போயிட்டே இருக்கலாம். 15 லைக் நண்பா. இந்த லைவோட மோட்டிவ் வந்துட்டு ஒரு 15 லைக் நண்பா. ஓகேவா? உங்களால் முடிஞ்சதை போடுங்க நண்பா.
ப்ரோ ஆப்போனன்ட்ல இருந்து எப்படிப்பா இருக்க ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கா
என்ன சொல்கிறீங்க? உங்களால் முடிஞ்சதை போட்டு விடுங்க, தட்டி எறிங்க. நான் நீங்கள் போங்க, நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக இருக்கீங்களே நண்பா. என்ன நண்பா, அவ்வளோதானா? இல்லை நான் கேட்குறேன், அவ்வளோதானா? உங்களோட பவர் வந்துட்டு அவ்வளோதானா? பிகேடியன்ஸ் பவர் வந்துட்டு அவ்வளோதானா? நீங்கள் சொல்லுங்கள். கொடுத்துடுங்க நண்பா, லைக்கு தானே, தட்டி எறிங்க. உள்ள நல்ல டேமேஜ் ப்ரோ ஒருத்தனுக்கு. மேலே பாய்ஸ், மேலே பார்த்துக்கோங்க, கவரில் இருங்க. இன்னைக்கு ஏ அடா பாவி, எங்கிட்ட இருந்துடா வர்றீங்க? ஒரு வார்த்தை சொல்லுங்கடா பாய். ஏண்டா இல்லை நான் கேட்குறேன், தெரியாமல் கேட்குறேன். வேணா விடுங்க, எப்படியோ முடிச்சு விட்டீங்களா, அது போதும் எனக்கு.
Double takedown.
நம்மளை மட்டும் எப்படா டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க? இல்லை எனக்கு தெரியல. நம்மளை மட்டும் டார்கெட் பண்ணி போடுறான் அவனை ஃபஸ்ட்டு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை முடிச்சிட்றாங்க. நான் என்ன பண்ணுவேன்?
ப்ரோ காலான்
நீங்கள் கேளுங்க. ஒரு சின்ன பையனை பிடிச்சி அடித்தா நான் என்ன பண்ணுவேன்? நண்பா, நம்ம சேனலை புதுசாக பார்க்கும் அனைத்து நண்பர்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வீடியோ பார்க்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பா. அண்டு என்னடா எப்போ பார்த்தாலும் லைவ் போடும் போதெல்லாம் உனக்கு கோல்டு வந்துருமாடா அப்படின்லாம் கேட்காதீங்க. அது என்னன்னே தெரில எனக்கும். லைவ் போடும் போதெல்லாம் ஏதாச்சும் ஒன்று வந்துடுது. ஒன்றே லைவ் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, இன்னொன்னே எவனும் வரமாட்றான். அண்ட் இன்னைக்கு எல்லாம் இருந்தால் நம்மளுக்கு கோல்டு.
ப்ரோ 3 பேர் ஏன்ட்ட ப்ரோ. ப்ரோ 3 பேர் ஏன்ட்ட.
ஏய் யாரா நீங்கள், ஒரு வார்த்தை சொல்லுங்கடா பாய்,
நான் ஏன் பண்ணுவீங்க? 3 பேர் ஏன்ட்ட இருக்காங்க ப்ரோ.
ஒரு வார்த்தை சொல்லுங்கடா, இப்போ இருக்காங்க அப்படின்ட்டு. என்ன பாய் நீங்கள் பின்னாடி வரான் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறதுல என்ன இருக்குது?
3 பேர் என்கிட்ட தான்
இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன் உங்கள்கிட்ட. முடிச்சுட்டாங்களா? முடிச்சுட்டாங்க இல்லை, இதானே உங்களுக்கு வேணும் இப்போ? இல்லை இதானே இப்போ வேணும் உங்களுக்கு? ஆ, அவங்க ஆசை தீர அடிங்கடா பாய், உங்கள் ஆசை தீர அடிங்கடா. நான் இருக்கேன்டா உங்களுக்கு அடி வாங்குறதுக்குனே. உங்களால் முடிஞ்ச அளவு வச்சு கொளுத்துங்க. என்ன சரிதானே? இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன், அது எப்படி என்னை மட்டும் அடிக்கிறீங்க? கரெக்டாக ஃபஸ்ட்டு டவுனே நான் தான் ஆகிறேன், அது எப்படி எனக்கு தெரியல. ஆ இல்லை வேணும்னே எதுவும் பண்ணுறீங்களா? அதை சொல்லுங்கள். ஆப்போனண்ட்டில் நீங்களே என்னை இறங்கி இவனை ஃபஸ்ட்டு முடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தான் அமௌண்ட்டு கொடுத்துட்றீங்களா?
டேய் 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 டேய், எப்படிடா? இல்லை நான் புரியலை. அட பேரள ஓன பேண்டு விட்டாங்களா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? என்ன மட்டும் ஃபஸ்ட்டு அடித்து முடிச்சு விட்றீங்களாடா நீங்களாம். உனக்கெல்லாம் செத்தா குளிப்பாட்டு தண்ணி கிடைக்குமாடா? ஆ, கொண்டு போக ஆள் கிடைக்குமாடா?
Bro down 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 down.
என்னடா இப்படிலாம் என்னைய பேச விட்டீங்களாடா? முடிச்சு விட்றீங்க போங்க.
Double takedown.
அவ்வளோதான், இவர் அவ்வளோதான் முடிஞ்சிட்டாரு. ஜனநாயகம் முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன ப்ரோ பண்ணுறீங்க? இல்லை நான் கேட்குறேன், என்ன ப்ரோ பண்ணுறீங்க? நம்மளே முடிச்சு விட்டீங்கல்ல. இப்போ போட்டு ஸ்குவாட் வைப் பண்ணுவார். அவ்வளோதான், ஸ்குவாட் வைப்பு வேறு லெவலில் தரமான ஸ்குவாட் வைப்பா. என்ன ப்ரோ நீங்கள் பண்ணுறது? வெறியா வருது ப்ரோ எனக்கு. ஏடபிள்யூஎம் தான் இன்னும். நீங்கள் போய் ஷார்ட் ரேஞ்ச் ஏறி ஆடுங்கடா. எப்படி தானே நீங்கள் போயிட்டு ஷார்ட் ரேஞ்ச் ஆறி. எங்கடா சுவிட்ச் பட்டனை காணோம். ஆஹா, கன் சுவிட்ச்.